Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாதுஷா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாதுஷா பேக்கரியில் வாங்குற மாதிரியே ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக நம்ம வீட்லேயே செய்ய முடியும். சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக ஃபஸ்ட் டைமே பர்ஃபெக்டாக செய்ய முடியும். செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. ஸோ இந்த தீபாவளிக்கு நீங்கள் பாதுஷா வீட்லேயே செய்யலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாதுஷா செய்கிறதுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் 2.5 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவு நான் சலிச்சிட்டு தான் எடுத்திருக்கேன். கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா இல்லை, பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற பேக்கிங் பவுடர், உப்பு எல்லாமே மாவோட எல்லா பக்கத்துலேயும் படுறது அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நெய் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கப் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். 2.5 கப் மைதா மாவு எடுத்துள்ள அதுக்கு 1/2 கப் நெய் சரியாக இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் டால்டா இல்லைன்னா வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ மாவோட எல்லா பக்கத்துலேயும் நெய் படுறது அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். தண்ணியை ஒரே தடவையாக சேர்க்காம நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். நான் எடுத்திருந்த கப்லேயே 1/2 கப் அளவு தண்ணி எனக்கு சரியாக இருந்துச்சு. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவு நம்ம பிசையும் போது ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது, விரல்களால் மட்டுமே பிசைஞ்சால் போதும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இதை நம்ம மூடி போட்டு மூடிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணுற வரைக்கும் ஊறினா போதும். சர்க்கரை பாகு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம மைதா மாவு எடுத்தோம்ல அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை கரையிறது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சர்க்கரை அடியில் தங்கிட்டு கிறிஸ்டல் ஆகிடும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது ஒட்டிகிட்டு இருந்தால் போதும், கம்பி பதெல்லாம் வர வேண்டாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கம்பி பதம் வரல. லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் சர்க்கரை கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்காக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கூடவே வாசனைக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் வேண்டாம்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம இப்போ பாதுஷாக்கள் ரெடி பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, இந்த மாவை நம்ம இப்போது கையால் இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு திரும்பவும் அதே மாதிரியே நம்ம கையில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பாதுஷாக்கள் நமக்கு நல்ல லேயர் லேயராக கிடைக்கும். இந்த ப்ராசஸ் நம்ம 6லேருந்து 7 தடவை பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல லேயர்ஸ் கிடைக்கும். எந்த அளவுக்கு இந்த மாதிரி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு லேயர்ஸ் கிடைக்கும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணுற வரைக்கும் மட்டும் ஊறினா போதும். நம்ம இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல லேயர்ஸ் கிடைக்கும் பாதுஷாக்கு. இந்த ப்ராசஸ் மட்டும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் செஞ்சுருங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பாதுஷாக்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் பாதுஷா வேணுமோ அந்தளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா உருட்டிட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சு உருட்டிக்கலாம். நீங்கள் உருட்டும் போது கிளாக் வைஸில் அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸில் மாற்றி மாற்றி உருட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு லேயர்ஸ் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மாற்றி மாற்றி உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. பாதுஷாவோட இன்னொரு பக்கத்துலேயும் வர்ற மாதிரி நான் ஓட்டை போட்டுக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது சின்ன சின்ன கிராக் வந்தாலும் பரவாயில்ல, அப்போ நமக்கு பாதுஷா நல்ல சர்க்கரை பாகில் ஊறி கிடைக்கும். எல்லா பாதுஷாக்களும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாதுஷாக்கள் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாகக்கூடாது, லைட்டாக சூடானால் மட்டும் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ ஒரு ஒரு பாதுஷாவாக நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா மேலே இருக்கிற லேயர்ஸ் உடனே கரிஞ்சு போயிடும். அதனால் இந்த மாதிரி குலோப் ஜாமுனுக்கு நம்ம செய்வோம்ல, அந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். பாதுஷாக்கள் பொரித்து எடுக்கிற வரைக்கும் ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சேர்த்தது உடனே திருப்பி விட வேண்டாம், கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டோம்னா அதுவே கொஞ்சமாக மேலெழும்பி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டால் போதும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வெந்து வரணும். இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆகிடும், ஒரு பக்கம் அப்படியே வேகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன கிராக்ஸ் இருக்குது. இது இருக்கும்போது தான் நமக்கு சர்க்கரை பாகில் நல்லா ஊறி வரும். எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்த உடனே நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துடணும். பாகு ஆறி போயிடுச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை பாகில் சேர்த்ததுக்கப்புறம் 5லேருந்து 7 நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். நம்ம அடுத்த பேட்ச் பாதுஷாக்கள் பொரிக்கிற வரைக்கும் ஊறினா மட்டும் போதும். நல்லா சுகர் சிரப்பில் அழுத்தி விட்டுருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஜூஸியான பாதுஷாக்கள் ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரியே நம்ம மீதி இருக்கிற எல்லா பாதுஷாக்களையும் பொரிச்சிட்டு சர்க்கரை பாகில் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். வீட்டில் இருக்கிற ரொம்ப குறைவான பொருள்களை வச்சு நம்ம இந்த பாதுஷாக்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் பாதுஷாக்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம எல்லா பாதுஷாக்களும் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா லேயர்ஸ் தெரியுது பாருங்கள். இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன். உள்ளே நல்லா லேயர்ஸ் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா ஜூஸியாக இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருந்தால் தான் நமக்கு பாதுஷாக்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம லேயர்ஸ் வரதுக்காக நல்ல மாவு பிசைஞ்சிருக்கோம்ல, அதனால சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. நீங்களும் இந்த பாதுஷா செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.